Hello everyone, welcome to Padmavathi garden. இன்றைக்கி வீடியோவில் புது சாமந்தி செடியிலேருந்து கட் பண்ணி வேர் வர வைக்கிறதுக்கு நம்ம நடலாம். எந்த மண்ணில் நட்டால் நல்லா வேர் பிடிக்கும்ன்ட்டு பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே பதியம் பண்ண சாமந்தி செடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இந்த சின்ன சின்ன கப்பில் கூட நான் சாமந்தி செடி நிறைய நட்டு வச்சுருக்கேன். நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நம்ம மண் கரெக்டாக ரெடி பண்ணிட்டு வச்சிட்டோம்னா நல்லா சூப்பராக பூ பூக்கும். நம்ம நடுற செடி ஃபுல்லாகவே. எப்படி இது கட் பண்ணுறதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து செடி வாங்கும்போதே நல்லா சாமந்தி செடியாக வாங்கணும். எது போல் வாங்கணுன்னா, மெயின் ஸ்டெம் வந்து வெறும் இந்த குச்சி போல் மட்டும் இருக்காமல் பக்கத்துலலாம் கூட கொஞ்சம் பிரான்ச்சஸ் எழும்பி இருக்கிறதா, நீங்கள் 1 2 எழும்பி இருந்தால் கூட போதும். அந்த மாதிரி சாமந்தி செடி வாங்கினா நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த செடிங்க நல்லா வளரும், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கட் பண்ணிவிட்டு வேர் பிடிச்சா அந்த செடியெல்லாம் நல்லா தான் வளரும். நம்ம வாங்குகிற செடி மட்டும் கொஞ்சம் அப்படி முடிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரி வாங்கினா பக்கத்தில் பிரான்ச்சஸ் எழும்பி இருக்கிற மாதிரி. இல்லைன்னா இந்த மாதிரி தளிர் பாருங்கள், தளிர் புதுசாக வந்திருக்கு. இந்த மாதிரி மொட்டு மட்டுமே இல்லாமல் இந்த அளவுக்கு இது மாதிரி இருந்தால் கூட ரொம்ப நல்லது. நீங்கள் இதெல்லாம் கிள்ளி வச்சா கூட வேர் பிடிச்சிடும். இது போல் இருந்தால் கூட நீங்கள் சாமந்தி செடி வாங்கலாம். புது தளிர் போட்டு சின்ன சின்ன மொட்டு இருந்தால் கூட பரவாயில்ல. இதெல்லாம் மொட்டு வச்சா கூட வரும். நீங்கள் வச்சு வச்சு பார்க்கணும் எந்த மண்ணில் எப்படி. இப்போ நீங்கள் ரோஜா மண்ணுலலாம் கூட வைக்கலாம், நல்லா சீக்கிரமாக வேர் பிடிக்குது. ஏன்னா ரோஜாக்கேற்ற மண்ணில் இந்த சாமந்தி செடி மேல் மண்ணில் நம்ம நட்டோம்னா சீக்கிரமாக, அதாவது இந்த தளிர் கட் பண்ணி வச்சா கூட சீக்கிரமாக பூக்கள் பூக்குது. இப்போ நம்ம எந்த தளிர் இதுலேருந்து கட் பண்ணுறதுன்னா பாருங்கள், வேர்லேருந்து வந்திருக்கு. இந்த செடி நீங்கள் எடுத்து வச்சு நட்டால் கூட வரும். இருந்தாலும் இப்போ நான் வந்து கட்டிங்ஸ் பண்ணி தான் நட போகிறேன். இந்த மாதிரி கிள்ளி வச்சா கூட நல்லா வரும் பிளான்ட்டு. இது பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டா வரும். ரொம்ப பெருசாக கட் பண்ணணும்னு கூட ஒன்றும் இல்லை. பாருங்க, நான் ரொம்ப சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வைப்பேன். மண் எப்படின்னா பாருங்கள், இது வந்து செம்மண் கம்போஸ்ட் இருக்குது, அந்த மண் தான் இது. கொஞ்சமாக மணலும் சேர்ந்துருக்கு. நீங்கள் மூணுமே ஈக்குவலாக கூட, சப்போஸ் கம்போஸ்டெல்லாம் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து டீ தூள் கலந்துட்டு, அதாவது காய வச்சுட்டு டீ தூளை பழைய டீ தூள் இருந்தால் அலசிட்டு காய வச்சுட்டு செம்மண், அதாவது செம்மண் இல்லைன்னா பழைய மண், மணல், இந்த ரெண்டுமே சேர்த்து நீங்கள் கொஞ்சமாக டீ தூள் கலந்துட்டு நல்லா இந்த மாதிரி கப்பு தொட்டியில் போட்டுட்டு 2 நாள் தண்ணி ஊற்றி வச்சிடணும். அப்போ கொஞ்சம் கெட்டியாகும் மண். அதாவது அப்பத்துக்கு அப்பத்துக்கே போட்டிங்கன்னா சீக்கிரமாக வேர் வராது, ஏன்னா லூஸாக இருக்கும். அந்த சமயத்துலலாம் கட்டிங்ஸ்க்கு உதவாது அந்த மண். நீங்கள் இது போல் போட்டுட்டு ஒரு 2 டேஸ் நல்லா அழுத்தி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா 3வது நாள் இந்த பாட்டில் நட்டிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும். பாருங்க, எதுக்கு சொல்கிறேன்னா ரொம்ப அப்பத்துக்கு அப்பத்துக்கே மணல் போல் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான்.
இது மாதிரி சின்ன பாட்டில் எதுக்கு நான் வைக்கிறேன்னா, அப்போ தான் இங்கே பத்திரமா வச்சுக்க முடியும். எதுக்காகன்னா இங்கே பூனைங்க இருக்கிறதுனால நான் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறது. நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் இல்லை வீட்டிலன்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய கப் தொட்டிலே கூட வச்சுக்கலாம். நான் கொஞ்ச நாள் இந்த சின்ன கப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் மாற்றி விட்டுருவேன். ஏன்னா வேர் பிடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன் நான், கொஞ்ச நாள் வளர்த்துட்டு. இது வந்து மொட்டோட தான் இருக்குது பாருங்க. நான் வேர் பிடிச்சி இது மொட்டு பூ பூக்கும்போது கூட நான் காமிக்கிறேன் வீடியோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. 3 செடி சின்ன கப்லேயே 3 கன்று நீங்கள் கட் பண்ணிவிட்டு வைக்கலாம். 3 கிளை இது போல் 3 பிரான்ச்சஸ் நீங்கள் கட் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 3 செடி கிடச்சிரும் உங்களுக்கு. இப்போ நர்சரியில் நம்ம 2-3 செடி பாட்டில் இருக்குது, அது போல் நம்ம செடி பாட்டில் வளரும். இது ஒரே ஒரு பிரான்ச்சஸ் தான் வச்சேன். இருந்தாலும் அப்பப்போ நுனி பிஞ்ச் பண்ணி விட்டேன். நுனி கிள்ளி விட்டோம்னா திருப்பி இங்கேருந்து பிரான்ச்சஸ் போடும். திருப்பி நம்ம 3 வாட்டி அந்த மாதிரி செய்யணும். அது போல் வரும்போது நிறைய பிரான்ச்சஸ் எழும்பும். இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துச்சு. நீங்கள் திருப்பி வந்து பாருங்கள், நுனி வந்து கிள்ளிடணும். அதாவது இந்த மாதிரி சின்ன சின்னதாக 2 வந்தது, 2 கிளையில். இப்போ 2 எடுத்துட்டோம். இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் வரும். இந்த கிளைங்க வச்சா கூட உங்களுக்கு வேர் பிடிக்கும். ரொம்ப சிறுசு பாருங்க, ரொம்ப குட்டியாக எடுத்துருக்கேன். ஆனால் அது ரொம்ப பிடிச்சி நீங்கள் வைக்கணும் சாயிலோட. அப்போ தான் நான் ஏற்கனவே வீடியோஸ்லலாம் காமிச்சிருக்கிறேன். ரொம்ப பிஞ்சு நுனி வந்து கிள்ளி விட்டிங்கன்னா அது எப்படி நடணுன்ட்டு. மெரூன் கலர் சாமந்தி இது. ஆனால் பெரிய பூ பூக்குதான்னு தெரியல, இந்த மொட்டோட வாங்கினதுனால தெரியல. பூ பூத்ததுக்கப்புறமா சின்ன சைஸ் வருதா பெரிய பூ வருதான்னு பார்க்கணும் சாமந்தி பூவு. இது போல் நீங்கள் பிரான்ச்சஸ் கிள்ளி வச்சுக்கும்போது ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இப்போ இது போல் நட்டதுக்கப்புறமா இப்போ தண்ணி ஊற்றிட்டுக்கப்புறமா நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் இல்லை 2 டேஸ் ஒன்ஸு தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிக்கினே இருக்கக்கூடாது. நிழலில் தான் வைக்கணும் நீங்கள் வேர் பிடிக்கிற வரைக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.